இந்த தேர்தல் பந்தயத்தில் வெற்றி பெறப்போவது நூற்றுக்கு நூறு சதவீதம். தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் நீங்கள் ஆய்வுகள் மேற்கொண்டு பார்த்தால் ஒருபோது விளிம்பு நிலை மக்கள் பக்கமாக பாஜக கட்சி நின்றிருக்கிறதா? அதனுடைய தாய் கழகமாக இயக்கமாக சொல்லக்கூடிய ஆர்எஸ்எஸ் போன்ற சங்பர சங்கங்கள் போன்ற இயக்கங்கள் இருக்கிறதா என்று பார்த்தால் இல்லை.
நான் பல்ல காட்டுறேன் அப்படின்னா உதயநிதி ஸ்டாலின் மட்டும் எதை காட்டுறாரு, எதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி.
அது மாண்புமிகு அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அத்தனை துறைகளிலும் அதிமுக ஆட்சியில் இருந்தவர் ஊழல் செய்திருக்கிறார்கள். எடப்பாடியார் அவருடைய சம்மந்தி உட்பட அத்தனை நபர்களுக்கும் கான்ட்ராக்ட் டெண்டரை கொடுத்து கொள்ளை லாபம் அடிப்பதற்கு துணையாக இருந்திருக்கிறார்கள். மேலும்
ஏன் இப்படி ஆதரவு கொடுத்தும் கூட திமுக பிரச்சாரத்திற்கு ஏன் உங்களுக்கு அழைப்பு வரல? அண்ணாமலை அவர்கள் இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா,
அண்ணாமலை என்ற அந்த பெயரை உச்சரிக்கின்ற அந்த பொழுதே உங்களுக்கு முகமெல்லாம் சிரிப்பாக இருக்கிறது. அதை தான் ஏற்கனவே பல மேடைகளிலே பல காணொலியிலே நாங்களெல்லாம் கூட பேசியிருக்கிறோம். அண்ணாமலை என்பது அரசியல் கோமாளி என்று. வார் ரூமை வைத்துக்கொண்டு வெறும் சுய விளம்பரங்களை தேடுகிறார் ஒழிய இவர் சொல்லிய பேச்சுகளை ஒரே ஒரு சதவீதம் கூட இதுவரைக்கும் உண்மைகளை அவர் பேசவில்லை. எத்தனையோ தங்கச்சிகளுக்கும் அக்காவுகளுக்கும் தாலி ஏறக்கூடிய வேலைகளை இலங்கை இருக்கக்கூடிய இராணுவத்தினர் தமிழக மீனவர்களை சுட்டு வீழ்த்திருக்கிறார்கள். அப்பொழுதெல்லாம் குரல் எழுப்பாத திரு ஓபிஎஸ் அவர்கள் இப்போது கபட நாடகத்திற்காக தமிழகத்திலே அத்துணை வேட்பாளர்களும் டெபாசிட்டை இழப்பார்கள். இதுதான் நிதர்சனமான உண்மை. மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய வரக்கூடிய பிரதி என்று சொல்லக்கூடிய நீங்கள் அனைவரிடம் வசூல் செய்து நீங்கள் படுக்கை போட்டு தூங்கி உணவு உண்பது வரைக்கும் அடுத்த ஒரு பணத்திலே குளிர் காயக்கூடிய நீங்கள் வெற்றி பெற்றால் இந்த மக்களுக்காக எப்படி நீங்கள் உண்மையாக மக்கள் பணி செய்ய முடியும்?
சரி, மற்ற கட்சிகளை நீங்க இப்படி சாடுறீங்க, திமுகல இருக்கக்கூடிய உறுப்பினர்களே தேர்தல் விதிமுறைகளை மீறி இருக்காங்க, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது திமுகவில் இருக்கக்கூடிய உறுப்பினர் அனைவரும் எந்த கட்சியாக இருக்கட்டும் அனைவரும் ஏதோ இரண்டு டிகிரி படித்தவர்கள் அல்ல, படிக்காத பாமர மக்கள் இருக்கிறார்கள். ஆக விவரம் தெரியாதவர்கள் அங்கே ஒரு சில அங்கே அங்கே ஒரு சில இடத்துல அந்த நேரம் காலம் தெரியாமல்.
யார் அமைச்சர் பொன்முடிக்கு விவரம் தெரியலன்னு சொல்றீங்களா? Cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தினேஷ்ராஜ். இது நையப்புடை நிகழ்ச்சி. நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக நம்மோடு கூட இணைந்திருக்கிறார் தேசிய முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் திரு gg siva அவர்கள். முதலாவது அவரை வரவேற்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கிறேன் சார், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
சந்தோஷம்.
சார், தமிழ்நாட்டில் வந்து ஒரு நல்ல ஒரு போட்டி நடந்துட்டு இருக்கு, ஒரு பந்தயம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த பந்தயத்துல தமிழகத்துல வெல்ல போறது யாரு, இந்த பந்தயத்துல யாரு ஜெயிக்க போறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் சொல்லக்கூடிய இந்த தேர்தல் பந்தயத்தில் சொல்லுகிறீர்கள். இந்த தேர்தல் பந்தயத்தில் வெற்றி போ பெறப்போவது நூற்றுக்கு நூறு சதவீதம் திராவிட முன்னேற்ற கழகமும் தோழமை அதோடு பயணிக்கக்கூடிய கூட்டணி கட்சியில் தான் நூற்றுக்கு நூறு வெல்லப்போகுது.
கூட்டணி கட்சிகள்.
எதிர்கட்சியாக, அதாவது இரண்டாம் இடத்தை பிடிக்கப் போவது தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் அதிமுக கட்சி.
ஓகே, நீங்க சொல்றது ஒரு கருத்து கணிப்புன்னு எடுத்துக்கலாமா இல்லை எப்படி எடுத்துக்கலாம் நீங்க சொல்ற இரண்டாவது?
நான் க கள நிலவரத்தை, மக்களுடைய மனநிலையை நான் சொல்லுகிறேன். ஏதோ தமிழக பாஜக தொடர்ந்து வெறும் சமூக வலைத்தளங்களை மட்டுமே மையப்படுத்தி நாங்கள் தான் திமுகவுக்கு மாற்று கட்சி, நாங்கள் தான் திமுக மாற்று கட்சி என்று சொல்லக்கூடிய அது போன்று அந்த சமூக வலைத்தளம் வரக்கூடிய வெறும் கருத்துக்களை மட்டுமே நான் நம்பி சொல்லவில்லை. மக்களுடைய கள ஆய்வுகளை மேற்கொண்டு பல மாவட்டங்களை கூர்ந்து கவனித்திருக்கிறேன். ஒரு சில மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறேன். அதை வைத்து சொல்லுகிறேன். எப்போதும் களத்தில் திமுக அதிமுக தான் பிரதான ஆளுங்கட்சியாகவும் எதிர்கட்சியாக இருக்குமோ ஒழிய, எத்தனை பேர் தமிழகத்திலே புதிதாக கட்சிகள் ஆரம்பித்தாலும் அல்லது தேசிய கட்சிகள் கால் ஊன்றினாலும் இங்கே நிலவரம் திமுக அதிமுக தான்.
ஸோ இதன் அடிப்படையில் தான் இன்னுமே இயங்கிட்டு இருக்கு. ஸோ முதல் இடத்தை பிடிக்க போது திமுக தான் அப்படின்னு சொல்றீங்க, இரண்டாவது இடத்தை அதிமுக பிடிக்கும் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
எதன் அடிப்படையில் இதை வந்து நீங்க உறுதியா சொல்றீங்க இரண்டாம் இடத்தை அதிமுக பிடிக்கும், முதல் இடை?
கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நிலை அத்துணை பிரச்சனைகளையும் மக்களோடு நின்று மழை, புயல், வெள்ளம் என்று பாராமல் அத்துணை தருணத்திலும் திமுக அதிமுக போன்ற கட்சிகள் தான் மக்களோடு கரம் கோர்த்து இருக்கிறதே ஒழிய, இந்த புதிதாக நீங்கள் சொல்லக்கூடிய பாஜக போன்ற கட்சிகள் ஒருபோதும் தமிழகம் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் நீங்கள் ஆய்வுகள் மேற்கொண்டு பார்த்தால் ஒருபோது விளிம்பு நிலை மக்கள் பக்கமாக பாஜக கட்சி நின்றிருக்கிறதா? அதனுடைய தாய் கழகமாக இயக்கமாக சொல்லக்கூடிய ஆர்எஸ்எஸ் போன்ற சங்பர சங்கங்கள் போன்ற இயக்கங்கள் இருக்கிறதா என்று பார்த்தால் இல்லை. அவர்கள் உயர்வான ஆதிக்க சக்தி என்று சொல்வதை விட குறிப்பாக கார்பரேட் முதலாளிகள், உயர்ரக சமூகத்தை சார்ந்தவர்கள், இப்பேற்பட்ட நபர்களோடு மட்டும்தான் அவர்கள் அரவணைப்பாக ஒரு குடும்பமாக இயங்குவார்களே ஒழிய விளிம்பு நிலை ஒடுக்கப்பட்ட பாமர அடித்தட்டு மக்கள், சிறுபான்மை மக்களோடு பயணிக்கிறார் என்று பார்த்தால் ஒருபோதும் இல்லை. அப்போது தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக இந்தியா முழுவதும் இப்பேற்பட்ட நிலைமையை கையாண்டு இருக்கின்ற அந்த தருணத்தில் தமிழகத்தில் மட்டும் எப்படி அவர்கள் விதிவிலக்காக இருக்க முடியும்? தமிழகத்திலும் அதுதான் நிலைமை.
இப்போ சமீபத்தில் ஒரு புகைப்படம், பிரதமர் கூட பிரதமர் மோடி கூட ஒரு புகைப்படம் எடுத்திருந்தாங்க, உதயநிதி ஸ்டாலினும் ஏபிஎஸ் அவர்களும். அதில் ஏபிஎஸ் பல்ல காட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் எழுந்துச்சு. நான் பல்ல காட்டுறேன் அப்படின்னா உதயநிதி ஸ்டாலின் மட்டும் எதை காட்டுறாரு, எதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி.
அது மாண்புமிகு அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிரித்த முகத்தோடு அங்கே பல்லை காட்டிக்கொண்டு பிரதமர் அவர்களோடு ஃபோட்டோவுக்கு யார் அங்கே புகைப்படங்களுக்கு போஸ்ட் கொடுக்கிறார் என்று அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் தான் அதில் வெவ்வேறாக இருக்கிறது. இதற்கு ஏதோ நகைச்சுவையாக ஒரு முன்னாள் முதலமைச்சராக இருக்கக்கூடிய இப்போது எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய திரு எடப்பாடி அவர் அவர் என்ன அர்த்தத்தில் சொல்லுகிறார் என்று கூட புரியாமல் நகைச்சுவையாக நான் பல்ல காட்டுகிறேன், நீங்கள் எதை காட்டியிருப்பாருன்னு ஒரு புகைப்படத்தை காட்டுவது இது ஒரு நகைச்சுவையாக தான் மக்கள் பார்க்கிறார்கள். அதாவது உதயநிதி ஸ்டாலின் அவர் சொல்லக்கூடிய கருத்து என்னவென்று சொன்னால், கிட்டத்தட்ட நான்கரை வருட காலம் தமிழகத்திலே நீங்கள் ஆட்சியில் இருந்தபோது மத்திய பாஜகவோடு கூட்டணி வைத்துக்கொண்டு தமிழக நலனை தார வார்த்து, ஒரு மாநில சுயாட்சி என்று சொல்லக்கூடிய அத்துணை சாராம்சங்களை தார வார்த்து, மூச்சுக்கு மூச்சு இது அம்மையாருக்கான அந்த அம்மாவுடைய அம்மாவுடைய ஆட்சி என்று சொல்லக்கூடிய எடப்பாடியார் அவர்கள் அம்மா ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கின்ற போது எந்தெந்த திட்டங்களுக்கு அவர் எதிர்த்தாரோ அதே திட்டங்களுக்கு அம்மா ஆட்சி என்று சொல்லக்கூடிய எடப்பாடியார் எடப்பாடியார் மத்திய பாஜகவோட கூட்டணி வைத்துக்கொண்டு அத்துணை திட்டங்களை கையொப்பமிட்டிருக்கிறார்.
அதாவது அம்மா எதிர்த்த சில கொள்கைகள்.
திட்டங்கள் எல்லாம் இது அம்மாவோட ஆட்சி என்று அந்த திட்டங்களுக்கெல்லாம் அவர் கையொப்பம் இட்டு இட்டிருக்கிறார். இதை வைத்துதான் அந்த சிரிப்பு, நாங்கள் சிரித்து முதலமைச்சருக்கு வரவேற்பு, இது பிரதமருக்கு வரவேற்பு கொடுப்பதும், நீங்கள் சிரித்து தமிழ்நாட்டோட நலனை தார வார்ப்பதும் இருக்கக்கூடிய வேறுபாடுகளுக்கு தான் அவர் பல்லை காட்டுகிறார் என்று சொல்கிறார். இதை மூடி மறைத்து மடமாற்று வேலையை எடப்பாடியார் அவர்கள் அவர்கள் ப நான் பல்ல காட்டினா அவர்கள் என்ன காட்டுகிறார் என்று இதை சொல்லிவிட்டால் மக்கள் கடந்து சென்று விடுவார்கள் என்று இவர் நினைக்கிறார். அப்படியல்ல விஷயம். எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய எடப்பாடியார் அவர்களுக்கு தெரியவில்லை திரு மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எதற்காக இதை மேற்கோள் காட்டி பேசியிருக்கிறார் என்று பார்த்தால், அது மட்டுமல்ல, இந்த நான்கரை வருடங்காலத்திலே அத்தனை துறைகளிலும் அதிமுக ஆட்சியில் இருந்தவர் ஊழல் செய்திருக்கிறார்கள். எடப்பாடியார் அவருடைய சம்பந்தி உட்பட அத்தனை நபர்களுக்கும் கான்ட்ராக்ட் டெண்டரை கொடுத்து கொள்ளை லாபம் அடிப்பதற்கு துணையாக இருந்திருக்கிறார்கள். மேலும் அந்த கொடநாடு எஸ்டேட்டிலே அடித்த அந்த கொள்ளைகள், கொலைகள், அதற்கு பிறகு வாகன விபத்துகள் என்று பல வழக்குகள், பல பிரச்சனைகள் எடப்பாடியார் அவர் ஆட்சி காலத்திலே அவர்தான் முன்னின்று செய்ததாக இன்று வரை அந்த வழக்கில் பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது அந்த வழக்கில் இருப்பவர்கள், கொடநாடு கொள்ளை வழக்கில் இருப்பவர்கள் அவர்கள் உண்மை நிலவரத்தோடு அங்கே ஸ்டேட்மெண்ட் கொடுத்து வருகிறார்கள். ஒரு ஒரு புறம். மற்றொரு புறம் இவர் என்னென்ன துறைகள் இவருக்கு அமைச்சர் இவர் நியமனம் செய்தாரோ எடப்பாடியார் அவர்கள், அவர்கள் எத்தனாயிரம் கோடிகளை இந்த மக்கள் பணத்தை கொள்ளையடித்தார்கள் என்று அது ஒரு புறம் இருக்கிறது. இதுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக தூத்துக்குடி சம்பவம் நான் தொலைக்காட்சியை பார்த்து தான் நான் தெரிந்து கொண்டேன் துப்பாக்கிச்சூடு என்று சொல்லக்கூடிய எடப்பாடியார் அவர்கள் இதே அருணா ஜெகதீசன் என்கின்ற அந்த ஆணையம் மூலமாக என்ன சொல்லுகிறார்னு பார்த்தா, முன்னாள் டிஜிபி திரு டி கே ராஜேந்திரன் அவர்கள் அதே ஜெகதீசன் அருணா ஜெகதீசன் அந்த ஆணையத்திலே அவர் பதிவிட்டிருக்கிறார். நான் சேலத்திற்கே சென்று நேரடியாக இது போன்ற நிலவரம் தூத்துக்குடியில் இருக்கிறது, என்ன செய்யலாம் என்று நான் பலமுறை நேரடியாக ஒன்றுக்கும் மேற்பட்ட முறை சேலத்திற்கே விஜயம் செய்து நான் அங்கே நேரடியாக அவரிடம் முறையிட்டேன். நான் பார்த்துக்கொள்கிறேன், நீங்கள் அமைதியாக கடந்து செல்லுங்கள், பார்த்துக்கொள்ளுன்னு சொல்லியே அப்போது இருந்த முதலமைச்சர் அவர்கள் டிவியை பார்த்து தான் தெரிந்து கொண்டேன் என்பது ஏற்புடையதல்ல. நான் டிஜிபிக்காக டிஜிபியாக இருந்தபோது நான் முதலமைச்சர் கீழ் தான் இயங்குகிறேன், நான் அவருக்கு அனைத்தும் தெரிந்தே நான் தகவல் பரிமாறி இருக்கிறேன், ஆனால் இப்படி சொல்வது ஏற்புடையதல்ல என்று அவரே அருணா ஜெகதீசன் அந்த ஆணையத்திலே பதிவிட்டிருக்கிறார். அப்போது இது எப்படி ஏற்புடையதாக இருக்கும் நீங்கள் சொல்லுங்கள். அப்போது இதற்கெல்லாம் யார் துணையாக இருந்தார்? வேதாந்தா நிறுவனம்லாம் மத்திய அரசோடு நெருக்கமாக இருக்கிறார்கள். அந்த நிறுவனத்திற்கு ஆதரவாக துப்பாக்கி சூடு நடத்தியது கூட்டணியில் இருந்த அதிமுக, எடப்பாடியார் தான் முதலமைச்சராக இருந்தார். இதெல்லாம் வைத்து தான் இன்னும் சொல்லிக்கொண்டே தான் பல்லை கட்டி சிரித்து கொண்டிருக்கிறார் பாருங்கள். தமிழ்நாட்டு மக்கள் இவர் ஆட்சியிலே வேதனையோடு இருக்கின்ற போது இவர் எப்படி சிரித்து கொண்டிருக்கிற பாருங்கள் என்கின்ற அந்த தோரணையில் தான் அதை சொல்லியிருக்கிறார்.
ஓகே, அதை வெளிப்படையாகவே சொல்லியிருக்கலாமே, ஏன் இப்படி பல்ல காட்டி இழிச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஏன் சொல்லணும்? இதுல வெளிப்படையா நீங்க வந்து
இது இது ஏற்கனவே பல மேடைகளிலே இந்த விஷயங்களெல்லாம் சொல்லிவிட்டார்கள். திமுக சார்ந்தவர்கள், எங்களை போன்ற தோழமை கட்சிகள், உங்களை போன்ற உன்னதமான நடுநிலையாக இயங்கக்கூடிய ஊடகவியலாளர்லாம் பல முறை இதை சொல்லியிருக்கிறார் பொதுத்தளத்திலே. ஆகவே அதை பத்தொன்பதா சொன்னாலே மக்களுக்கு புரியும் என்கின்ற அர்த்தத்தில் அதை சொல்லியிருக்கார்.
இப்போ தேசிய முன்னேற்ற கழகம் வந்து தொடர்ந்து திமுகவிற்கு ஆதரவு கொடுத்துட்டு வருது. ஏன் இப்படி ஆதரவு கொடுத்தும் கூட திமுக பிரச்சாரத்திற்கு ஏன் உங்களுக்கு அழைப்பு வரல?
இல்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த தலைவர், அதாவது முதலமைச்சர், இன்னும் எண்ணற்ற அமைச்சர் பங்கு பெறக்கூடிய மிகப்பெரிய பெருமானமான பொதுக்கூட்டத்திலே எங்களை போன்ற வளர்ந்து வரக்கூடிய அரசியல் கட்சி வாய்ப்புகள் வேண்டுமானால் அங்கே குறைவாக இருக்கலாம். எதற்காக என்று சொன்னால், மிகப்பெரிய அளவில் பெரும்பாலான பொதுக்கூட்டத்திலே முக்கிய நபர்கள் பேசக்கூடிய நபர்கள் மட்டும் குறிப்பிட்ட நேரங்கள் தான் அங்கே ஆளுக்கு பத்து நிமிடம் ஐந்து நிமிடம் என்கின்ற அந்த நேரம் தான் அங்கே கட்டமைத்திருப்பார்கள். ஏனென்றால் அனைவருக்கும் வாய்ப்புகள் கொடுத்தால் இரவு பத்து மணியை மிஞ்சி அது ஒரு மணி வரைக்கும் சொல்லும். அது தேர்தல் சம்பந்தமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை, அதற்கு அதிகாரம் இல்லை பேசுவதற்கு. சட்டத்துக்கு உட்பட்டு தான் எங்களை போன்றவர்கள் அனைவரும் ஒரே மேடையை நோக்கி பயணித்தால் வெற்றி பெற முடியாது. அனைவரும் ஒரே மேடையை நோக்கி பயணித்தால் அதற்கான மக்கள் மத்தியில் சொல்கிற கருத்துக்கள் அங்கே பிரதிபலிக்காது என்பதற்காக இரண்டாம் கட்ட தலைவர் பட்டியலில் எங்களை எல்லாம் சேர்த்து பல மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்வதற்காக பல மாவட்ட மேடைகளிலே பேசுவது எங்களுக்கு வாய்ப்புகள் கொடுத்திருக்கிறார்கள். அது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னிலும் சரி, ரெண்டாயிரத்தி பதினாலும் சரி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலிலும் சரி, இப்போது எங்களுக்கான அந்த பட்டியலை வெளியிட்டிருக்கிறார்கள்.
ஓகே, அதாவது இரண்டாம் கட்ட பிரச்சாரத்திற்கு அழைத்திருக்கிறார் இல்லையா?
ஆமாம்,
இந்த அழைப்பு நேரடியா வந்ததா?
நேரடியாக வாய்ப்புகள் தான்.
ஓகே, இது வந்து ஒருவேளை இது முதல் கட்டத்துக்கு ஏன் அழைக்கல அப்படிங்கிறது வந்து ஒரு அவமானமா தெரியலையா உங்களுக்கு? நமக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கோம், ஆனால் நம்மளை வந்து முதல் கட்ட பிரச்சாரத்திற்கு அழைக்கல அப்படிங்கிறது ஒரு அவமானமா தெரியலையா?
இதை நம்ம அவ அதாவது முதற்கட்ட பிரச்சா பிரச்சாரம் என்று சொல்வதை விட அங்கே முதன்மையான தலைவர் இருக்கக்கூடிய அந்த மேடைகளுக்கு தான் எங்களை போன்ற வளர்ந்து வரும் அரசியல் கட்சிகள் வாய்ப்புகள் எனக்கு மட்டுமல்ல இன்னும் எண்ணற்ற கட்சிகள் இருக்கிறது. அது எதற்காக என்று இப்போதான் விளக்குறை கொடுத்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, எங்களுக்கு முதலமைச்சர் இருக்கக்கூடிய மேடையிலே தான் நாங்கள் கருத்திலே பதிவு செய்வோம் என்று சொன்னால் ஏதோ விளம்பரத்துக்காக செல்வது போன்ற அந்த மாயை அமைந்துவிடும்.
ஓகே,
மக்களுக்கான கருத்தாக அவர்களோடு சேர்ந்த நாங்களும் களத்திலே நின்று இந்த மக்களுக்கு செய்திருக்கக்கூடிய சென்ற ஆட்சியில் துரோகம், இப்போது மத்திய அரசு இந்தியா முழுக்க செய்திருக்கக்கூடிய துரோகம், அதில் தமிழ்நாடு விதிவிலக்கல்ல என்கின்ற அந்த உண்மை நிலை சொல்லுவதற்காக ஒரு ஒரே நேர்கோட்டில் பயணிக்கிறோம் ஒழிய அதில் கருத்துக்கள் வெவ்வேறு இடத்திலே நாங்கள் பதிவு செய்தால்தான் அனைத்து ஆறரை கோடி தமிழ் மக்கள் மத்தியிலே கொண்டு போய் இதை சேர்க்க முடியும். ஆகவே நான்கு திசைகள் என்று சொன்னாலும் கூட நாங்கள் நாற்பதுக்கும் மேற்பட்ட திசை இருக்கிறது என்கின்ற நினைத்து கொண்டு நாங்கள் நாலாபுறமும் சுற்றி நாங்கள் தேர்தல் பிரச்சாரத்தை அந்த வியூகத்தை நாங்கள் மத்திய மக்கள் மத்தியிலே கருத்திலே பதிவு செய்கிறோம். இது ஏதோ எதிர்பார்த்து நாங்கள் மேடையை நோக்கி செல்வதை விட அங்கே சென்று என்ன கருத்தில் பதிவு செய்கிறோமோ அதை மக்கள் மத்தியில் கொண்டு போய் நேரடியாக நாங்கள் சேர்க்கக்கூடிய வகையில் நாங்கள் பெருமையாக தானே கருதுகிறோம். இது அவமானம் என்பது ஏற்படுவதல்ல.
சரி, உங்களை பொறுத்த வரைக்கும் இது அவமானமா இல்லை, எங்களுக்கு எங்களுக்கு வந்து அழைப்பு,
இல்லை இல்லை ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடிய ஒரு தோழமை கட்சியோடு பயணிக்கக்கூடிய யாருக்கும் இதே மனநிலை தான் இருக்கும்.
இது எங்களை பொறுத்த வரைக்கும் அவமானம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டீங்க இல்லையா?
ஆமாம்.
சரி, இப்போ வந்து தமிழ்நாட்டிற்கு வந்து தண்ணி தராத இந்த மத்திய அரசுக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடரப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த அறிவிப்பு இது வந்து தேர்தலை வருது அப்படிங்கிறதுக்காக இந்த அறிவிப்பை வந்து ஸ்டாலின் அறிவிச்சிருக்காரா, இல்லை உண்மையிலேயே தமிழ்நாட்டுக்கு தண்ணி தேவை அப்படிங்கிறத அவசியமான ஒண்ணு அப்படிங்கிறத நினைச்சு இந்த கருத்தை வெளிவிட்டிருக்காரு?
இல்லை, இந்த காவேரி நதி பிரச்சனை ஏதோ இன்றோ நேற்றோ வந்ததல்ல. அதே போன்று தமிழகத்திலே இவர்கள் அதிமுக கட்சி சொல்லுகிறார்கள், நாங்கள் தான் காவேரிக்கு மிகப்பெரிய அளவில் துணையாக இருந்தோம் என்று சொல்லுகிறார்கள். இதே சென்ற ஆட்சியில் அதிமுக தமிழகத்திலே ஆட்சியில் இருந்தது, மத்தியிலே பாஜக இருந்து நாங்கள் அப்போது நதிநீர் ஓரளவுக்கு விவசாயிகளை கொண்டு வந்து சேர்த்தோம் என்று சொன்னால் நீங்கள் கூட்டணியில் இருந்திருக்கிறீர்கள், நாங்கள் கூட்டணியில் இல்லை, மத்திய அரசு திட்டமிட்டு ஓர வஞ்சனை செய்கிறது. அப்போ நாங்கள் நீதியை தானே நாட முடியும். அதற்கு ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டில் அவர்கள் மக்களுக்காக மட்டுமே சிந்திப்பார்கள், மக்களோடு மட்டுமே பயணத்தில் இருப்பார்கள்.
இப்போ வந்து சமீபமா என்ன சொல்லியிருந்தாரு நம்ம அண்ணாமலை அவர்கள், இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா,
அண்ணாமலை என்ற அந்த பெயரை உச்சரிக்கின்ற அந்த பொழுதே உங்களுக்கு முகமெல்லாம் சிரிப்பாக இருக்கிறது. அதை தான் ஏற்கனவே பல மேடைகளிலே பல காணொலியோ நாங்களெல்லாம் கூட பேசியிருக்கிறோம், அண்ணாமலை என்பது அரசியல் கோமாளி என்று. அப்போது மேடைகளே கோமாளியை பார்த்தவுடன் எப்படி பொதுமக்களுக்கு சிரிப்பு வருமோ அது போன்று உங்களுக்கும் அண்ணாமலை என்ற பெயர் சொல்லு சொல்லுகின்ற போது சிரிப்பு வருகிறது என்று சொன்னால் அப்போது நாங்களெல்லாம் கோமாளி என்று இதுக்கு முன்னே சொல்லியது சரிதான் என்று எங்களுக்கு தோன்றுகிறது. நன்றி.
திரு அண்ணாமலை அவர்கள் வந்து நான் எந்த கோட்டா அடிப்படையிலையும் வரல, இரண்டாயிரத்தி இரண்டுல வந்து கோயம்புத்தூருக்கு வரும்போது இரண்டு தகர பெட்டிகளோட மட்டும்தான் வந்தேன், எந்த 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 ஒரு கோட்டாவிலையும் வரல, எந்த ஒரு இட ஒதுக்கீட்லையும் நான் வரல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது அண்ணாமலை அவர்கள் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக மட்டுமே இருக்கிறாரே ஒழிய அவருக்காக அந்த கட்சிக்காக தமிழ்நாட்டு மக்களுடைய பார்வையில் ஒரு ஒரு அரசியல் கட்சி தலைவராக தமிழ்நாட்டு மக்கள் அவரை ரசிக்கவில்லை. காரணம், இதற்கு முன்பாக இருந்த பல மாநில தலைவர்கள் தமிழக பாஜக இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எல்லாம் நான் தான் மிகப்பெரிய ஆளுமை என்கின்ற நிரூபணம் செய்வதற்காக வாருமை வைத்துக்கொண்டு வெறும் சுய விளம்பரங்களை தேடுகிறாரே ஒழிய இவர் சொல்லிய பேச்சுகளை ஒரே ஒரு சதவீதம் கூட இதுவரைக்கும் உண்மைகளை அவர் பேசவில்லை.
இப்போ தொடர்ந்து வந்து அண்ணாமலை கிட்டையும் சரி, இலங்கை அமைச்சர்கிட்டையும் சரி, நம்ம ஓபிஎஸ் வந்து ஃபோன் பண்ணி பேசினார். என்னன்னா, இப்போ ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் இருக்குல்லையே, அங்கே தங்கச்சி மடம் அப்படிங்கிற ஒரு ஏரியாவுக்கு போய் ஐம்பத்து மூன்று படகுகளை வந்து விசைப்படகுகளை வந்து இலங்கை அரசு கைப்பற்றியிருந்தாங்க. இவங்க கிட்ட அந்த இல அந்த படகுகளை பறி கொடுத்தவங்களும் மீனவர்களை சிறைப்பிடித்த அந்த குடும்பத்தை நேரடியாக போய் ஓபிஎஸ் வந்து சந்திச்சு சந்திச்சு பேசினாரு. பேசினப்போ அவங்க கிட்ட வந்து கையை பிடிச்சு பேசியிருக்காரு ஓபிஎஸ் அவர்கள். நான் வந்து இலங்கை பிரச்சனையை, அதாவது இதை கண்டிப்பாக முடிவுக்கு கொண்டு வருவேன், பிரதமர்கிட்டே நேரடியாக பேசி இந்த முடிவை நான் சரி பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஓபிஎஸ் வந்து ஒரு உறுதிமொழி கொடுத்துருக்காரு மீனவர்கள் கிட்ட. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, மதிப்பிற்குரிய ஓபிஎஸ் அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்திருக்கிறார், துணை முதலமைச்சராக இருந்திருக்கிறார். இருவேறு முக்கிய பொறுப்பில் வகித்த போது இதே மத்தியில் இதே இருக்கக்கூடிய மோடிஜி அவர்கள்லாம் பிரதமராக இருந்தார், துணை முதலமைச்சராக இருந்தப்போ அதற்கு முதலமைச்சர் இருந்திருக்கார். அப்போதெல்லாம் இலங்கை தமிழ் மக்கள் பாதிக்கப்படவில்லை. அது என்ன தங்கச்சி மடம்? தங்கச்சி மடம் இல்லை, தங்கச்சிகளும் அக்காக்கள் எல்லாம் கூட அங்கே இலங்கை தமிழ் மக்கள் அங்கே வே வேலைக்கு மீன் பிடிக்க செல்வதெல்லாம் துன்புறுத்தியிருக்கிறார்கள். எத்தனையோ தங்கச்சிகளுக்கும் அக்காக்களுக்கும் தாலி ஏறக்கூடிய வேலைகளை இலங்கை இருக்கக்கூடிய இராணுவத்தினர் தமிழக மீனவர்களை சுட்டு வீழ்த்தியிருக்கிறார்கள். அப்பொழுதெல்லாம் குரல் எழுப்பாத திரு ஓபிஎஸ் அவர்கள் இப்போது கபட நாடகத்திற்காக அரசியலுக்காக செல்கிறார். ஏனென்றால் அவர் இருக்கக்கூடிய கட்சி தோழமை கட்சி, கோர்ட்டில் இருக்கிறார் பிஜேபி. அப்போது பாஜக நாடகம் நடத்துவார்கள், இவரும் அங்கே சென்று இருக்கிறார். நாடகத்தை தானே நடத்தி இருக்க வேண்டும், அதில் எதுவும் தவறு எதுவும் இல்லையே அவருடைய கண் பார்வைக்கு.
ஓ, தேர்தல் வருது, ஸோ நம்ம நா இந்த ராமநாதபுரத்தில் நிற்கிறோம்.
கேட்க நீங்கள் இப்போது அதிமுக கட்சியிலே அதிகாரப்பூர்வமாக எந்த பொறுப்புகளும் இல்லை. ஆனால் எதற்கு முன்பாக முதலமைச்சராக இருந்திருக்கிறீர்கள், துணை முதலமைச்சராக இருந்திருக்கிறீர்கள். அதே போன்று நீங்கள் முக்கிய பொறுப்புகளை இருக்கின்ற போதுதான் மத்தியிலே பாஜக பிரதமர் மோடிஜி அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அப்போது ஏன் இந்த மீனவர் பிரச்சனை உங்களால் சரி செய்ய முடியவில்லை? இப்போது நீங்கள் கட்சியினுடைய உறுப்பினர் கூட இல்லை என்று நீதிமன்றம் சொல்லுகிறது. இந்த நிலைமையிலே நீங்கள் ஒரு சுயேட்சை வேட்பாளராகத்தான் அங்கே பதிவு செய்திருக்கிறீர்கள். நீங்கள் என்ன செய்துவிட முடியும்? ஆட்சியில்
ஃபோன் பண்ணி அப்போவே அந்த இடத்துலயே நின்று ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு.
அது அவர் மட்டும் பேச வேண்டியது அவசியம் இல்லை. நீங்கள் பேசலாம், நானும் பேசலாம். இப்போது வேறு நேர்காணலில் ஒரு சவால் விடுகிறேன். நீங்கள் அந்த இலங்கையில் இருக்கக்கூடிய அமைச்சருடைய கைபேசி எண் வைத்து நீங்கள் க அழையுங்கள். உங்களுக்கும் அவர் மதிப்பளிக்கத்தான் போகிறார். நான் தமிழகத்திலிருந்து இந்த பத்திரிகையில் நான் பேசுகிறேன், இந்த சூழ்நிலை எப்படி இருக்குது, நீங்களுடைய மனநிலை என்ன என்று நீங்கள் பேசலாமே, நானும் பேசலாமே. நீங்கள் ஆட்சி அதிகாரத்திலே பச்சை நேரத்தில் கையொப்பம் இடுகின்ற அந்த அதிகாரம் பெற்ற போது ஏன் இதற்கு தீர்வு எட்டவில்லை? ஓபிஎஸ் அவர்களை பார்த்து கேட்கிறேன்.
ஒருவேளை இந்த மாதிரி செஞ்சு இந்த அதை பாரதிய ஜனதாவுக்கு வரவேற்பை ஏற்படுத்தலாம்னு நினைக்கிறாரா?
முதலில் பாரதிய ஜனதா கட்சிக்கே தமிழ்நாட்டில் வரவேற்பு இல்லையே, அவர்களோடு நீங்கள் சேர்ந்து என்ன வரவேற்பு செய்ய முடியும்? இதிலே தெரியவில்லையா? இந்த டங்கு பட்டியை தூக்கி வந்திருக்கக்கூடிய அண்ணாமலை சொல்லக்கூடிய அந்த கருத்தும் பொய் தான். நான் விவசாயமாக நின்று ஆட்டுக்குட்டியை போட்டுக்கொண்டு தோளிலே இயேசுபாதர் போன்று ஒரு ஒரு புகைப்படத்தை கொடுத்தாரு, அந்த நாடகமும் பொய் தான். ஆக மெய் எதுவென்று சொன்னால் தமிழகத்திலே அத்துணை வேட்பாளர்களும் டெபாசிட் இழப்பார்கள். இதுதான் நிதர்சனமான உண்மை.
எத்த எந்த வேட்பாளர்கள்?
பாஜக வேட்பாளர்கள் அதில் அண்ணாமலை எல்லாம் ஏற்கனவே வார்டு மெம்பர் கூட தகுதியில்லாத இடத்திலே தமிழக மக்கள் வைத்திருக்கிறார்கள். சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிட்ட அண்ணாமலை அப்போது டெபாசிட் போக செய்தார்கள். அப்போது சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற அந்த கோட்பாடு வரைமுறை என்பது ஒரு குறிப்பிட்ட பகுதி தான். ஆனால் நாடாளுமன்ற வேட்பாளர் என்பது கிட்டத்தட்ட ஆறுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதியெல்லாம் ஒரு கொடையின் கீழ் வருகிறது நாடாளுமன்ற வேட்பாளருக்கு. அப்போது ஒரு சட்டமன்ற வரை வரையறுக்குள் அண்ணாமலை வெற்றி பெற செய்ய முடியாத இந்த தமிழ்நாட்டு மக்கள், அவரை வேண்டாமல் ஒதுக்கிய தமிழ்நாட்டு மக்கள் கிட்டத்தட்ட ஆறிலிருந்து எட்டு தொகுதிகள் வேண்டும் சட்டமன்ற தொகுதிகள் குறைஞ்சபட்சம். அப்போது எப்படி ஆறு தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இவரை ஒரு நபரை வெற்றி பெற செய்வார்களா? இவரால் முடியுமா?
பிரச்சாரத்திற்கு செலவழிக்கக்கூடிய அந்த தொண்ணூற்றி ஐந்து லட்சம் வந்து அவர் செலவு பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்றீங்களா?
அது நானா சார் சொல்றேன், அவரே தானே சொல்றாரு. அப்போ இந்த தொண்ணூத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு கணக்கு காட்டினால் அப்போ நான் என்ன அடுத்தது உங்களை நான் எந்த எந்த வரிசையிலே நான் உங்களை பார்ப்பது? நீங்கள் சொல்லுங்கள். அப்போது நீங்கள் அனைத்தும் ஓசி தானா? மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய வரக்கூடிய பிரிதி என்று சொல்லக்கூடிய நீங்கள் அனைவரிடம் வசூல் செய்து நீங்கள் படுக்கை போட்டு தூங்கி உணவு உண்பது வரைக்கும் அடுத்த ஒரு பணத்திலே குளிர் காயக்கூடிய நீங்கள் வெற்றி பெற்றால் இந்த மக்களுக்காக எப்படி நீங்கள் உண்மையாக மக்கள் பணி செய்ய முடியும்? ஒருபோதும் அண்ணாமலை அவருடைய பேச்சையோ, இப்போது தென்சென்னையிலே அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்திருக்கிறார். சுகபோகமாக அங்கே இரண்டு மாநிலத்திலே அந்த ஆளுநர் பதவியை அனுபவித்து விட்டு மீண்டும் நான் மக்கள் பணி செய்ய வந்திருக்கிறேன், நான் மக்களோடு இருப்பதை எனக்கு பிடிக்கும் என்று சொன்னால் அப்போது எதற்காக ஆளுநர் பதவி விரும்பி அங்கே சென்றீர்கள்? மக்களோடவே இருக்க வேண்டியது தானே, நாங்களா வேண்டாம் என்று சொன்னோம். அப்போ ஒரு பதவியை அனுபவித்து விட்டீர்கள். இப்போ இந்த காலத்தை நீங்கள் கடைசி வரைக்கும் அதில் இருந்து வந்தாலும் அதே முன்னாள் ஆளுநர் தான், பாதியிலே வந்தாலும் அண்ணாமலை போன்று முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி போன்று இவர் முன்னாள் ஆளுநர் தானே. அப்போ அந்த பதவியும் அனுபவித்து விட்டு இப்போது மக்கள் பிரிந்து பதவியை அனுபவிக்க வந்திருக்கிறீர்கள். அதே ஒரே கல்லில் இரண்டு மாங்க ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் என்று சொல்லுகிறார். இங்கே கல்லும் இல்லை உங்கள் கைகளிலே, உங்கள் கண்முன் மாங்காயும் இல்லை. ஏற்கனவே அந்த மாங்காயை கொண்டு வந்து தான் தமிழக பாஜகவிலே கூட்டணி வைத்துக்கொண்டு பஜ்ஜி போட்டு கொண்டிருக்கிறார் தமிழ்நாட்டு மக்கள். அந்த மாங்காய் வைத்துக்கொண்டு அரசியல் செய்யக்கூடிய அவர்களே அந்த நிலைமை என்று சொன்னால் உங்கள் கையிலே கல்லும் இல்லை, கண்ணெதிரே மாங்காயும் இல்லை, எப்படி அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் வெற்றி பெறுவார்கள்?
என்ன அவங்களுக்கு தான் அரசியல் பின்புலம் பலமா இருக்குது.
என்ன நான் கேட்கிறேன், ஆளுநர் பதவியை நேற்று வரைக்கும் அனுபவித்து விட்டு நேரடியாக அந்த தென்சென்னை தொகுதியிலே குதித்து விட்டு நான் தான் வேட்பாளர் வாக்களிங்கள் என்று சொன்னால், இடைப்பட்ட இந்த வருடங்களிலே நீங்கள் அந்த மக்களுக்கு செய்த நன்மைகள் என்ன? நீங்களோ நீங்கள் சார்ந்திருக்கிற கட்சியிலோ தமிழகத்திலும் தூத்துக்குடியிலும் வெள்ளம் பாதிக்கப்பட்டு மக்கள் அல்லோலப்பட்டு இருந்தாரு, வெள்ளமெல்லாம் அனைத்து வீடுகளும் புகுந்து நீங்கள் ஒரு ரூபாய் பணத்தை கொடுத்தீர்களா? வந்தவரெல்லாம் இந்த மக்களை பார்த்து திமுக சரிவர சேவைகள் செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டை வைத்தீர்கள் ஒழிய நீங்கள் செய்த சேவைகளை உங்களால் சொல்ல முடிந்ததா? அல்ல சேவைகள் செய்த புகைப்படத்தை காட்ட முடிந்ததா? அது எப்படி மக்கள் உங்களை எல்லாம் ஏற்பார்கள்? அதன் தென்சென்னை எல்லாம் எப்படி பாதிக்கப்பட்டு இருந்தது தென்சென்னை மக்களுக்கு நன்றாக தெரியும். அப்போ அது எப்படி உங்களை மக்கள் வெற்றி பெற செய்வார்கள்?
சரி, மற்ற கட்சிகளை நீங்க இப்படி சாடுறீங்க. திமுகல இருக்கக்கூடிய உறுப்பினர்களே தேர்தல் விதிமுறைகளை மீறி இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது திமுகவில் இருக்கக்கூடிய உறுப்பினர் அனைவரும் எந்த கட்சியாக இருக்கட்டும் அனைவரும் ஏதோ இரண்டு டிகிரி படித்தவர்கள் அல்ல, படிக்காத பாமர மக்கள் இருக்கிறார்கள். ஆக விவரம் தெரியாதவர்கள் அங்கே ஒரு சில அங்கே அங்கே ஒரு சில இடத்துல அந்த நேரம் காலம் தெரியாமல்
யார் அமைச்சர் பொன்முடிக்கு விவரம் தெரியலன்னு சொல்றீங்களா?
இல்லைன்னா அவர் திட்டமிட்டு தேர்தல் விதிமுறை எப்படி சார் மீற முடியும்? ஒரு அமைச்சர் படித்து இருப்பவர்.
சார், இது தேர்தல் விதிமுறைகள்ல கிளியரா இருக்கு. அந்த தேர்தல் நடக்கக்கூடிய அந்த அலுவலகத்துக்கு வந்து நூறு மீட்டருக்கு முன்னாடியே வாகனங்கள்ல செல்லக்கூடாது அப்படின்னு.
ம்
இவர் வந்து கரெக்டா அலுவலக வாசல்லையே காரை நிறுத்திட்டு உள்ள நடந்து போயிருக்காரு. இது என்ன, இதை எப்படி ஏற்றுக்கொள்ள?
அதாவது அவர் திட்டமிட்டு அல்ல, அங்கே வேட்பாளனுடைய பிரச்சனையை மையப்படுத்தி பல வேலை போலிவின் காரணமாக ஒரு யதார்த்தமாக சென்று விட்டார். இப்போ நீங்கள் அதை அதை குறிப்பிட்டு பேசுகிறீர்கள். இதற்கு பிறகு ஏன் அந்த தவறை செய்ய போகிறார்?
ஓகே, அவருக்கு தெரியாம செஞ்சுட்டாரு.
மீண்டும் செய்தால்தான் அது திட்டமிட்டு செய்திருப்பதாக அர்த்தம். யதார்த்தமாக செய்ததை வைத்துக்கொண்டு திட்டமிட்டு செய்தார் என்று எப் எந்த கோணத்தில் பண்ண இதெல்லாம் பாஜக செய்வார்கள்.
இப்போ வந்து தொடர்ந்து நம்ம இதை பத்தி பேசிட்டு வர்றோம். என்ன அப்படின்னா, சி வி சண்முகம் வந்து சொல்லாத கருத்தை வச்சு பிரச்சாரம் பண்றதா சொல்லிட்டு இருக்காரு அமைச்சர் ஒருத்தர். ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
என்ன சொல்லாத கருத்தை சொல்லிவிட்டார்?
அவர் வந்து ஒரு விஷயத்த எம்பி சி வி சண்முகம் எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஆனா அந்த விஷயத்த வச்சே அமைச்சர் வந்து பிரச்சாரம் பண்றதா சொல்லிட்டு வராங்க.
அதாவது சொல்லாத கருத்து சொல்லிய கருத்து, சொல்லாத விஷயத்தை என்று சொன்னால் எந்த கருத்தையுமே மக்கள் மத்தியில் சொல்லாதது உங்களுக்கு என்ன அங்கே தேர்தல் பிரச்சாரத்தில் வேலை? ஆகவே அவர் மாறி மாறி பேசக்கூடிய சகோதரர் சி வி சண்முகம் அவர்கள் தேர்தல் மேடையில் பல முறை பேசியிருக்கிறார், கடுமையான சொற்களை பயன்படுத்தி இருக்கிறார். அவருக்கு ஞாபகம் இருந்திருக்காது, அவ்வளவுதான். நாங்கள் ஞாபகமாக அதை கையாண்டு மக்கள் மத்தியில் சொல்லுகிறோம், அவ்வளவுதான்.
நீங்க சொல் அமைச்சர் பொன்முடி வந்து தொடர்ந்து சர்ச்சையில சிக்கிட்டு வர்றாரு அப்படிங்கிறது தமிழக மக்கள் உணர்ந்ததுதான்.
இல்லை சர்ச்சையில் சிக்க வேண்டும் என்று அவருக்கு என்ன சர்க்கரை பொங்கலை தேவைப்படுகிறது? யதார்த்தமான விஷயங்கள் நடக்கிறது, அதை பாஜக அதிமுக எதிர்கட்சிகள் திட்டமிட்டு என்று சொல்லி விளம்பரத்தை தேடுகிறார், அவ்வளவுதான்.
இல்ல, இப்பதான் பதவி மறுபடியும் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்துல எல்லாத்தையும் கவனமா கையாளணுமா இல்லையா? சோ அப்படிங்கிற இருக்கும்போது ஒரு தேர்தல் விதிமுறைகள் என்ன அப்படிங்கிறத கருத்துல கொண்டுதான் நடக்க வேண்டியது ஒரு அமைச்சர்.
ஒரு யதார்த்தமான மனிதர் சார்.
ஓகே, நீங்க இப்படி சொல்லி எல்லாத்தையும்
மீண்டும் ஒரு முறை அதே போன்ற தவறு நடந்தால் அப்போ திட்டமிட்டு செய்ததாக நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளலாம். அவர் அது போன்று செய்ய மாட்டார்.
தொடர்ந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி சார்.